Friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஜீரா ரைஸ் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாமா? ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள், முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். தாளிப்புக்கு கடலெண்ணெய், நெய் ரெண்டும் யூஸ் பண்ணுறோம். தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா பட்டை பட்டை எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. பட்டை, கிராம்பு ஒரு எட்டு கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரியாணி இலை, ஜீரகம் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்திருக்கேன். ஏன்னா இது ரைஸே வந்து ஜீரா ரைஸ் தான். ஸோ ஜீரகம் தான் நம்ம மெயினாக இதில் நிறையா போட வேண்டியது. அதனால் ஜீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய பச்சை மிளகா, சின்னதாக இருந்தால் மூணு போட்டுக்கோங்க. நான் பெருசுனால ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு. இங்கே அரிசியை வந்து நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிட்றேன். இப்போ ஜீரா ரைஸ் வந்து நான் குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். இப்போ தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதோட நெய்யும் ஊற்றிடுங்க. இதில் நம்ம கொஞ்சம் நிறையாவே நெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து ரைஸில் வந்து நம்ம வெங்காயம், தக்காளி எந்த ஒரு ஐட்டமும் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து ஒரு மசாலா ஐட்டம்ஸ் மட்டும்தான். அதனால் வந்து நெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் சாதம். இப்போ நெய் காஞ்சோடனே தாளிப்புக்கு எல்லாம் போட்டுடலாம். பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரியாணி இலை, பட்டை மிளகாய், அதோட ஜீரகம் சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நம்ம எடுத்துருக்க வந்து ஜீரக சம்பா அரிசி. ஜீரக சம்பா அரிசிக்கு வந்து நான் வந்து ஒரு பங்கு அரிசிக்கு வந்து ஒன்றரை பங்கு தண்ணி எடுப்பேன். இப்போ வந்து பாருங்க, உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு சேர்த்துட்டேன். இப்போ நீங்கள் தண்ணி கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு இருக்கணும். அப்போ இருந்தால் தான் அரிசி போட்டால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ அரிசி போடுறேன். அரிசி நல்லா கழுவி வச்சுருக்கேன். அரிசி சேர்த்துடலாம்.
பாருங்கள், நான் இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டேன். இப்போ வந்து நான் வந்து என்னென்னா விசில் போட மாட்டேன். இங்கே கொஞ்சம் தண்ணி ஹீட்டாகி தண்ணி வெளியே வரும், அப்போ விசில் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணி வெளியே வருதா? இந்த டைமில் விசிலை போட்டு சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சு ஃபிஃப்டி மினிட்ஸ் அப்படியே வச்சுடுங்க. பதினஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வைக்கணும். வச்சிங்கன்னா கரெக்டாக அரிசி வெந்துடும். இதை ஓப்பன் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஜீரா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ராஜ்மா மசாலா தான் செய்ய போகிறோம். இது எவ்வளோ எடுத்திருக்கேன்னா நூறு கிராம் எடுத்திருக்கேன். மசாலா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: எண்ணெய் வந்து கடலெண்ணெய் எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள் தேவையான அளவு, மிளகாய்த்தூள் இரண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, வெங்காயம் பெரிய வெங்காயம் பார்த்திங்களா, இந்த சைஸ் வெங்காயம் நான் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு கிரேவி நிறையா வேணும்னா வெங்காயம் எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி. இது தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த சின்ன பவுலில் கெட்டியான தேங்காய் பால், தண்ணி கம்மியாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். பெருங்காயத்தூள். இப்போ ராஜ்மா வந்து குக்கரில் வேக வச்சிடலாம். தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் பெருங்காயம் போட்டு ஒரு ஏழு விசில் வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வேகணும். தக்காளியை வந்து நான் நைஸாக அரைச்சிக்கிறேன் மிக்சி ஜாரில் போட்டு. அப்போ தான் வந்து ஒரு தொக்கு மாதிரி வரும். அதனால் வந்து தக்காளியை வந்து அரைச்சிக்கலாம். தக்காளி பார்த்திங்களா, அரைச்சி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு ராஜ்மா. இப்போ கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், தவா ஹீட் ஆனோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு போட்டுடலாம். சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே ரொம்ப நேரம் வதக்க வேணாம், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடும். அந்த டைமில் வந்து தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிடலாம். பாருங்க, தக்காளி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு இஞ்சி பூண்டு விழுது இருக்கு இல்லையா, அது சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கிண்டி விட்டு இப்போ அந்த மசாலா தூள்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம், கரம் மசாலா சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். கொஞ்சம் அந்த மசாலாலாம் வேகட்டும். இப்போ அங்கே மசாலா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா ராஜ்மாவை சேர்க்கலாம். பாருங்க, ராஜ்மா சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி மூடி போட்டு வேக விட்டுறலாம். இப்போ இந்த இப்போ அங்கே நான் எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்லா இந்த க இதுக்கு வரும், இந்த பதத்துக்கு வந்துடுச்சா, நல்லா வெந்துடுச்சு மசாலாலாம். இந்த டைமில் என்ன பண்ணுறோன்னா நம்ம தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதை ஊற்றிடலாம். பாருங்கள், சும்மா ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விடக்கூடாதுங்க. தேங்காய் பால் ஊற்றி ஊற்றி நல்லா கிண்டி விட்ருங்க. ஆஃப் பண்ணிடலாம். ராஜ்மா மசாலா ரெடி ஆயிடுச்சு. Jeera rice with rajma masala ready ஆயிடுச்சுங்க. மொஹரம் பண்டிகை கொண்டாடும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் குடும்பத்தினரும் நண்பர்களோடும் சேர்ந்து நன்றாக சிறப்பாக கொண்டாடுங்கள். செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.